லார்ட். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நன்மை தீமை அறிந்தவர்களாய் அதை உணர்ந்து நம்ம செயல்பட வேண்டும். தீமையை வெறுத்து நன்மையை நேசிக்கிறவர்களாய் வரவேற்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். நம் வாழ்க்கையிலே நாம் செய்கிறது தீமையா நன்மையா என்றே அநேக நேரங்களிலே தெரியாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த செயல்பாடுகளின் நிமித்தமாய் அநேக வேதனையிலும் துன்பங்களும் துயரங்களும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் வாழ வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். அந்த காலத்திலே ஆதாம் ஏவாளுக்கு நன்மை தீமை என்று இரண்டு மரங்கள் உண்டது. அதை என்ன பண்ண, நன்மை தீமை மரங்களை என்ன பண்ண, புசிக்க வேண்டாம், தீமையின் மரங்களை புசிக்க வேண்டாம் என்று இயேசு கட்டளையிட்டு சொல்லிட்டு போகும் பொழுது அதை ஏவாள், பிசாசானவன் ஏவாள் மூலியமாய் வஞ்சித்து அவைகளை புசிக்கும் பொழுது என்ன பண்ணுகிறாங்க, அதின் நிமித்தமாய் சாபம் வருகிறது. அதின் நிமித்தமாய் தினம் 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 என்ன பண்ணுகிற, சாவை நோக்கி போகிற ஒரு கட்டத்துக்குள்ளே அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். தேவன் என்ன சொல்லுகிறார்? தீமையும் நன்மையும் நமக்கு கண்முன்னே வைத்திருக்கிறார். அவைகளை நன்மையா இருக்கிறதை மாத்திரம் என்ன பண்ண வேண்டும், நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் சொன்ன நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகளின்படியே நாம் கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு தடையின்றி வந்து சேருங்க. நன்மையும் தீமையும் நம் கண்முன்னே வைத்திருக்கிறார். நம்ம தான் நல்லதை சூஸ் பண்ணணும், நல்ல வாழ்க்கையை சூஸ் பண்ணணும், நல்ல ஒரு ஆசீர்வாதங்களை சூஸ் பண்ணணும். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஐயோ இப்படி ஆய்விட்டதே, இப்படி செஞ்சுட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு ஃபீல் பண்றதுல ஒரு நன்மையும் கிடையாது. குறைதான் உங்களுக்கு வருமே தவிர நிறைவான ஆசீர்வாதம் வரவே வராது. கர்த்தரிடத்திலே ஒவ்வொரு காரியங்களும் நாம் கேட்டு பெற்றுக்கொண்டு ஞானமாய் தினம் தினம் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அநேகரை பார்க்கிறோம், தன் சுயத்தினாலும் தன் மாம்சத்தினாலும் பேசிவிட்டு கடவுளின் பேரால் என்ன பண்ணுகிறாங்க, குறை சொல்லுகிறார்கள். உன் சுயத்தினாலும் உன் மாம்சத்தினாலும் நீ செய்த கிரியையினாலும் கர்த்தரை குறை சொல்வது என்ன இருக்கிறது? ஒன்றும் கிடையாது. ஒரு நிமிஷம் நம்மை நாமே யோசித்து பார்க்க வேண்டும். நம் சூழ்நிலைகளில் எந்த காரியங்களில் ஈடுபடும் பொழுதும் கர்த்தரிடத்திலே ஒரு பிரேயர் பண்ணி ஒரு ஜெபம் பண்ணி எந்த ஒரு காரியங்களிலும் செயல்படுகிறதே கிடையாது. நம் மனம் போன போக்கிலே நாம் போகிறோம். ஒரு நியாயம் இல்லை, நீதி இல்லை, எந்த காரியத்திலும் ஒரு உண்மை இல்லை. உண்மைத்துவத்தை என்ன பண்ண முடியறதுல பார்க்க முடியறதே கிடையாது.
கர்த்தரிடத்திலே நம் எல்லா ஞானங்களிலும் ஆசீர்வாதத்தையும் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நன்மை தீமை கண்டிப்பா அறிய வேண்டும். இந்த காலத்திலே கர்த்தருடைய வருகை சமீபமாய் கொண்டிருக்கிறது. ஆகையினாலே எல்லாவற்றையும் விவேகத்துடனே நான் ஞானத்துடனும் கேட்டு ஞானமாய் செயல்பட வேண்டும். எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடுகிற பிசாசின் கிரியைகளிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். நன்மை தீமை நிச்சயம் நாம் அறிந்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனிடத்திலே நாம் கேட்டு நன்மையின் பாத்திரத்தை நம் கையில் ஏந்தி இயேசு வரப்போகிற இயேசு கிறிஸ்துவை எதிர்நோக்கி கொண்டு நாம் போக வேண்டும். பின்பு தேவன் கர்த்தர் மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி அவர்களுக்கு உண்டாக துணையை ஏற்படுத்தினார். ஆனா நம்ம என்ன பண்ணுகிறோம்? நன்மையான காரியங்களிலே அடுத்தவர்களுக்கு சொல்றது கிடையாது. கணவன் மனைவியா கூட இருக்கட்டும், நன்மையான காரியங்களிலே பேச பேசுறதும் கிடையாது, சொல்றதும் கிடையாது. நம்ம யோசிக்கணும். பெண்களாய் இருக்கிறவர்கள் யோசித்து செயல்பட வேண்டும். வஞ்சிக்கிற பிசாசு பலவீனமாய் இருக்கிற பெண்களை மாத்திரம்தான் அவன் குறி வைத்து என்ன பண்ணுகிறான்? பலவீன பாண்டம் பைபிளே பார்த்துட்டு இருக்கோம். பலவீன பாண்டம் யாரு? பெண்கள் தான். அப்போ நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் ஞானமாய் செயல்பட்டு தன் குடும்பத்திற்கு வரப்போகிற ஆபத்தை குறித்து எச்சரிக்கையா இருந்து விழிப்பா இருந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஜபிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகள் எல்லாம் கை கொள்ளும் பொழுது நிச்சயம் நாமும் நம் குடும்பமும் ஆசீர்வாதமாய் இருக்கும். நம் நிமித்தமாய் நம் பிள்ளைகளும் நம் சுற்று வட்டாரங்களும் ஆசீர்வாதமாய் இருக்கும். கர்த்தரிடம் மாத்திரமே அந்த ஞானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா நன்மைகளினாலும் உங்களை நிரப்பி நடத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நித்தமும் உங்களை வழி நடத்துவார். Praise the Lord.